பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக நாளை தமிழ்நாடு வருகிறார் பிரதமர் மோடி. அதிமுக பாஜக உறவு முறிந்த நிலையில் பிரதமர் மோடி முதல் முறையாக தமிழ்நாடு வருவதால் இந்த பயணம் அரசியல் ரீதியாக கவனம் பெற்றுள்ளது. 19,850 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நாளை தனி விமானம் மூலம் பிரதமர் மோடி திருச்சி வருகிறார். அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் MK Stalin, அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். பிரதமர் வருகையையொட்டி திருச்சி மற்றும் சுற்று வட்டாரங்களில் சுமார் 5000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் மோடி நாளை வருகை தரும்போது விமான நிலையத்தில் ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் MK Stalin மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் வரவேற்பு அளிக்கின்றனர். 2024 மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் மோடியின் தமிழ்நாடு பயணம் கவனம் பெற்றுள்ளது. இந்த பயணத்திற்கு பிறகு மக்களவைத் தேர்தலுக்கான பாஜகவின் பிரச்சாரம் ஆரம்பமாகிவிடும் என சொல்லப்படுகிறது. அரசு நிகழ்ச்சிகளில் பிரதமர் கலந்து கொள்வதால் அரசியல் பேச மாட்டார் என்றும், ஆனால் பாஜகவின் அடுத்த கட்ட திட்டம் பற்றிய ஹிண்டுகளை கொடுக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். முக்கியமாக அதிமுக பாஜக உறவு முறிந்த பிறகு பிரதமர் முதல் முறையாக தமிழ்நாடு வருகிறார். அதிமுகவுடன் கூட்டணி முறிந்த நிலையில் அடுத்தது என்ன என்பது தொடர்பாக பாஜகவினரே குழப்பத்தில் இருக்கின்றனர். அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுமா அல்லது வேறு கூட்டணி அமையுமா, அதில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் இருக்க போகிறது என்று பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. பிரதமர் மோடியின் தமிழ்நாடு பயணம் மூலம் பாஜக நிர்வாகிகளுக்கு இதற்கான பதில் கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். அதனால் பிரதமர் மோடியின் தமிழ்நாடு பயணம் பாஜக வட்டாரத்திலும் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் கூட்டணி தொடர்பான முக்கிய தகவல்கள் இனி வரும் நாட்களில் வெளியாகும் என்ற பேச்சும் இருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.